இன்சொல் விளைநிலமா ஈதலே வித்தாக வன்சொற் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்புநீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்கூழ் சிறுகாலைச் செய் என்னும் அறநெறிச்சாரம் பாடலில் கூறியுள்ளவாறு, பள்ளிப் பருவத்திலேயே மாணவர்களிடம் தலைமை பண்பை அதிகரிக்கும் வகையில் Magizh Mutram திட்டம் நமது தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறையால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த அறிவிப்பிற்கிணங்க காஞ்சிபுரம் மாவட்டம் ஐயங்கார்குளம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் இந்த Magizh Mutram தொடங்கப்பட்டது. இதன் மூலம் மாணவர்களின் அரசியல் அறிவு சார்ந்த அனுபவங்கள் மற்றும் ஆளுமை திறன் மேம்படுத்தப்பட உள்ளது. Magizh Mutram திட்டத்தின் மூலம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை எனும் பெயர்களில் மாணவர் குழுக்கள் அமைத்து அதில் இருவர் மாணவர் தலைவராக தேர்வு செய்யப்பட்டனர். ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு பொறுப்பாசிரியர் நியமிக்கப்பட்டார். குழுவாக இணைந்து செயல்படுதல், பரஸ்பர ஆதரவு, வேற்றுமை இல்லாத உறவு, சமூக மனப்பான்மை, தலைமை பண்பு ஆகியவற்றை மாணவர்களிடம் உருவாக்குவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். இச்சிறந்த திட்டம் எமது பள்ளியில் தொடங்கப்பட்டது மாணவர்களுக்கு மகிழ்வையும் உற்சாகத்தையும் அளித்துள்ளது. நன்றி.